மாட்டோம்.
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
இடஒதுக்கீடு கிடைக்கும் வரை,
இடஒதுக்கீடு கிடைக்கும் வரை
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
கமிஷன்களை போட்டு போட்டு,
கமிஷன்களை போட்டு போட்டு.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
Popular Front zindabad.
Popular Front zindabad.
Zindabad, zindabad.
Zindabad, zindabad.
Popular Front zindabad.
Popular Front zindabad. நிகழ்ச்சியின் இறுதியாக நன்றியுரை வழங்க வருமாறு கோவை மாவட்ட செயலாளர் ஏ முஸ்தபா அவர்களை அழைக்கின்றேன்.
மத்தியில் தனி இடஒதுக்கீடும் மாநிலத்தில் உரிய ஒதுக்கீடும் என்ற முழக்கத்துடன் Popular Front of India நடத்திய இந்த மாபெரும் பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி தந்த மாநில செயற்குழு உறுப்பினர் TM Ibrahim அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய மாவட்ட தலைவர் கே ராஜா ஹுசேன் அவர்களே, சிறப்புரையாற்றி அமைந்திருக்கும் மாநில பொதுச் செயலாளர் ஏ காலித் அவர்களே, SDPI கட்சியின் மாநில தலைவர் ஜஹ்லான் இமாம் அவர்களே, மற்றும் இங்கு திரளாக கலந்து கொண்டிருக்கும் ஜமாத்தார்களே, இமாம்களே, Popular Front of India வின் மற்றும் SDPI கட்சியின் உறுப்பினர்களே, என்ஜிஓ சகோதரிகளே, இன்னும் இந்நிகழ்ச்சியை சிறப்பித்து தந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் Popular Front of India வின் சார்பாக நன்றி கலந்த சலாத்தினை உறுத்தி எழுதுகிறேன். வாஹிருல் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இக்கூட்டத்திற்கு வருகை தந்தவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. சேலம் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் இருந்து வருகை தந்த நபர்கள் இந்த நேரில் பின்புறமாக அவருடைய வாகனங்கள் உள்ளது, அங்கு வந்து ஏறிக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். மேற்கு பாளையத்திலிருந்து வருகை தந்த நபர்களுக்கு என்னுடைய பின்பக்கமாக, அதாவது நம்முடைய ஆர்ப்பாட்ட கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தெருவுடைய கடைசியில் அவருடைய வாகனம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, அங்கு ஏறிக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து வருகை வந்த நபர்கள் இந்த கோட்டு பக்கமாக ஆர்ட்ஸ் காலேஜ் அவருடைய வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளது, அங்கு சென்று ஏறிக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். கோவை மாவட்டத்திலிருந்து வருகின்ற நபர்களுக்கு இந்த தெருவிலேயே வாகனங்கள் வந்து நிற்கும், அதில் ஏறி செல்லுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு செய்யப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.